எல்லாரும் செய்கிற மாதிரி யூடியூப் சேனல் செய்யாமல் நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக செய்வோமேனு புதுசாக யோசிச்சு யாழ்ப்பாணத்தில் இருக்க தீவுலேருந்து ஆரம்பித்து நம்ம சைக்கிள் பயணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் தீவகம், அடுத்தது யாழ்ப்பாணம் கிளிநொச்சி முல்லைத்தீவு முடிஞ்சு கடைசியாக திருகோணமலைக்கு வந்து நிற்கிறோம். இந்த திருகோணமலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் என்கிட்ட கேட்ட காணொலி என்னன்னு பார்த்தீங்கன்னா திருகோணமலையில் இருக்கிற சுற்றுலா தலங்களை வந்து எங்களுக்கு காண்பிக்க சொல்லி, அதாவது நான் ஏற்கனவே திருகோணமலையில் இருக்கிற சுற்றுலா தலங்கள்லாம் முழுமையாக வந்து உங்களுக்கு சுற்றி காட்டியிருப்பேன். இருந்தாலும் முதல் முதலாக இலங்கைக்கு வர நீங்களா இருந்தால் இலங்கையில் கட்டுநாயக்கா விமான நிலையத்திலிருந்து இலங்கையில் இருக்கிற கிழக்கு மாகாணம் திருகோணமலைக்கு வந்து என்னென்ன சுற்றுலா தலங்கள் இருக்குது, அதை என்ன வகையில் எப்படி சுற்றி பார்க்கலாம், அதற்கு எவ்வளோ காலம் எடுக்கும், எவ்வளோ செலவு பண்ணலாம்னு சொல்லி நான் வந்து முழுமையாக வந்து தகவலோட வீடியோ காணொலிகள் வந்து பதிவேற்ற போகிறேன். அதில் முதல் கட்டமாக தான் இந்த வீடியோ காணொலி இருக்க போது, அதனால் வீடியோ காணொலியை மறக்காம தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் திருகோணமலைக்கு வந்து சுற்றுலா பயணத்தை மேற்கொள்ளணும்னு ஆசைப்படுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லைன்னா உங்களை சேர்ந்தவங்க யாராவது ஆசைப்படுறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த காணொலி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் மறக்காம அவங்க இந்த காணொலியை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த தகவலை நீங்களும் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் உங்களுக்கு எதிர்காலத்தில் தேவைப்படுற வகையில் இருக்கும். ஸோ அதனால் வாங்க நாங்கள் வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் இலங்கையில் மிக முக்கியத்துவமாக காணப்படுற சர்வதேச விமான நிலையமாக இருக்கிற கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் இருந்து இலங்கையில் மிகவும் முக்கியமாக காணப்படுற இன்னும் ஒரு ஹைவேக்கு போக போகிறோம். இந்த ஹைவேல பேரை பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸ்பிரஸ் வே இ ஃபோர் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐந்து எக்ஸ்பிரஸ் வே ஹைவேக்கள் வந்து இந்த இலங்கையில் இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி காரணமாக வந்து நிறைய ஹைவேக்கள் வந்து நிறைவு பெறலை. அது மட்டும் இல்லாமல் இப்போ நாங்கள் போக போகிற இந்த இ ஃபோர் எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஹைவே வந்து மிகவும் அழகான ஒரு பயணமாக இருக்க போகுது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மலை தொடர்களுக்கு இடையிலான பயணம் வந்து எவ்வளோ அழகாக இருக்கும்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். இலங்கையில் இதே போன்ற ஒரு ரயில் பயணமும் இருக்குது. அந்த ரயில் பயணம் தான் வந்து இலங்கையிலேயே மிகவும் அழகான ரயில் பயணம்னு சொல்லுவாங்க. அதே போன்று தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வந்து சாலை வழி பயணமும் இருக்க போகுது. அதாவது இந்த ஹைவேக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பெருமளவான பணத்தை வந்து செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மிகவும் குறைந்த ஒரு கட்டணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை பணத்தில் ரூபாய் ஐநூறு ரூபாய் தான் வந்து அறவிடுறாங்க. ஆனாலும் இந்த ஐநூறு ரூபாய்க்கு ஏற்றதுக்கு பெருமதிக்கு மேலே மெழுகூட்டுற வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கிற இயற்கை வந்து எங்களுக்கு அழகை வந்து ரம்மியமாகவும் அள்ளி தர்றது வந்து கொஞ்சம் கூட பஞ்சம் வைக்காம தான் கிடைக்குது. இந்த சாலை வழி பயணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் இருக்கிற நிறைய மக்கள் வந்து பயணம் செய்யாத ஒரு சாலை வழி பயணமாக தான் இருக்குது. அதுவும் என்ன காரணம்னு சொன்னால் ஹைவே என்று சொன்னதுமே நிறைய பேர் எதிர்பார்க்கறது அதிக பணமாக இருக்கும் என்று தான். ஆனால் உண்மையாக அப்படி இல்லை. இந்த ஹைவே பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவும் குறைந்த பணம் தான். நிச்சயமாக வந்து அதிகமானவர் வந்து செல்லக்கூடிய ஒரு பாதை தான் இதெல்லாமே. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இந்த சாலை வழி பயணம் வந்து எவ்வளோ அழகான காட்சிகளை கொண்டிருக்குன்னு சொல்லி. இன்னும் நிறைய வந்து அழகான காட்சிகள்லாம் இருக்குது. நீங்கள் வீடியோ காணொலியை மறக்காமல் தொடர்ச்சியாக பாருங்கள். இந்த ஹைவேயை பார்த்தீங்கன்னு சொன்னால் மீரிகமையில இருந்து குருநாகல் வழியா யக்கப்பிட்டி அப்படின்னு சொல்கிற ஒரு இடத்தை நோக்கி போய் கொண்டிருக்குது. இந்த ஒரு குறுகிய பாதை தான் வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய ரம்மியமான காட்சிகள் நிறைய இருக்கக்கூடிய அந்த வந்து சாலை பயணம்.
இது என்ன சந்தி? இது
டம்பிள்.
இது குருநாகல் குருநாகல் என்ட்ரன்ஸ்.
குருநாகல் ஜங்ஷன், குருநாகல் தொடக்கம் பார்த்தீங்களா இதில். இந்த சாலை வழி பயணம் நீங்கள் மேற்கொள்ளும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையிலே சில முக்கியமான ஒரு சில பழங்களை வந்து நீங்கள் வந்து வாங்கி கொள்ளலாம். அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மலையக பக்கம்னு சொல்லுவாங்க, உயர்ந்த பகுதியில் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு சில பழங்களெல்லாம் இங்கே பார்க்கலாம். உதாரணமாக ரம்புட்டான், அது மட்டும் இல்லாமல் அந்த இது என்ன சொல்கிறேன்னு சொன்னால் பலாப்பழம் இருக்குது தானே, பலாப்பழத்தில் ஒரு சின்ன பழம் மாதிரி இருக்குது. ஆனால் இது என்ன பேர் என்னன்னு எனக்கு தெரியல. பலாப்பழம் மாதிரியே நிறைய முட்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் பலாப்பழத்தோட சின்னதாக இருக்குது. ஆனால் உள்ள வெட்டிப்பட அதில் சுளைகள் எல்லாம் வேறுபட்டதாக காணப்படுது. இது என்ன பழம், இந்த பழத்துல பேர் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே வந்து மறக்காமல் கொமாண்ட் பண்ணுங்க. எனக்கு இதை பார்க்க வந்து ஒரு ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. நான் பலாப்பழம் நினைச்சேன். ஆனால் உள்ள இருக்கிற சுளை பார்த்தீங்கன்னா சொன்னால் அண்ணன் முன்னா அப்படிங்கிற அந்த பழத்துல சுளைகள் மாதிரி இருந்துச்சு, ரொம்ப பெருசாக இருந்துச்சு. தெரிஞ்சால் கீழே யாராக இருந்தாலும் கீழே மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நானும் வந்து என்ன பழம்னு தெரியல, சாப்பிட்டு பார்த்தேன். ஆனால் நிறைய புரோட்டீன் உடைய ஒரு பழம் தான் இந்த பழம்னு மட்டும் எனக்கு நல்லா தெரிஞ்சிச்சு. நாங்களும் இந்த பழத்தை வாங்கி போட்டு அப்படியே எங்கே போனோம்னு சொன்னால் அடுத்துதான் ரம்புட்டானுக்கு போயிட்டோம். இந்த ரம்புட்டான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் வந்து அதிக அளவில் கிடைக்கிறதாம். இந்தியாவிலலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரம்புட்டான் இல்லை. இந்தியாவில் வந்து சப்போர்ட் இல்லை அப்படின்னு சொல்கிற ஒரு பழம் இருக்குது, இந்த சுவிங்கம்லாம் செய்கிற பழம். அந்த பழம் வந்து இலங்கையில் இல்லை. இப்படி ஒவ்வொரு நாடுகளுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில பழங்கள் வந்து தனித்துவமாக காணப்படுங்கிறது ஒரு சிறப்பான விடயம். இப்போ எங்கள் கூட வந்தவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரம்புட்டான் தான் வாங்குறாங்க. ஸோ நாங்களும் வந்து ரம்புட்டான் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்ததான் வந்து இங்கேருந்து விடைபெறுவோம். ரம்புட்டான்ற விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை பழத்துக்கு பார்த்தீங்கன்னா பத்து பழம் வந்து இருநூறுவா நல்ல பழம். கொஞ்சம் நாட்டு சென்ற பழம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினைந்து பழம் வந்து இருநூறுவாய்க்கு கிடைக்கலாம். நாங்கள் வந்து பத்து பழம் நல்ல பழமாகவே வந்து வாங்கிட்டு போகிறோம். ஃப்ரெஷ்ஷான பழம், கொப்புகளுடைய பழமாக வந்து நாங்கள் கேட்டால் கூட தருவாங்க. ஸோ அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வந்து இங்கே வாங்கி கொண்டு போகிறது வந்து ஒரு சிறப்புன்னு கூட சொல்லலாம். இந்த ஹைவே வந்து நிறைய பேர் வந்து இந்த இப்படியான பொருட்கள் வாங்குறதுக்கு தான் வந்து கூடுதலாக பயன்படுத்துவாங்க. அதுக்கு அடுத்து தான் இந்த ஹைவேயை தாண்டி நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது சோலை அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா காடு அப்படின்னு சொல்லலாம், இந்த வனப்பகுதி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வனப்பகுதியினூடாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சாலை போட்டிருப்பாங்க, அதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கு அடுத்ததாக ஒரு நகர பகுதி, அதுக்கு அடுத்ததான் நாங்கள் மறுபடியும் வந்து ஒரு சோலை பகுதி, ஒரு வித்தியாசமான ஒரு சாலை வழி பயணமாக தான் இருக்கும். இந்த சாலை வழி பயணம் ஊடாக நாங்கள் எங்கே போகிறோம்னா பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது கொழும்புலேருந்து கட்டுநாயக்கா விமான நிலையத்திலிருந்து எங்கே போய் கொண்டிருக்கோம்னு சொன்னால் கிழக்கு மாகாணம் திருகோணமலையை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் இப்போ வந்து ஹைவே பயணமெல்லாம் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில முக்கியமான இடங்களை தான் நாங்கள் வந்து அப்படியே உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறோம். இந்த சாலை வழி பயணத்தை பாருங்கள், இந்த சாலையை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இங்கே வந்து அதிகளவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து கிராமப்புறங்களில் கிடைக்கக்கூடிய சோளம், மரவள்ளி அந்த வகையான உணவுகள் வந்து இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இருக்கும். அதோட இந்த இயற்கையிலேருந்து நிறைய பேர் வந்து ஃபோட்டோ ஷூட்லாம் செய்து கொள்வாங்க. நிறைய ஃபாரினர்ஸ் வந்து இங்கே தான் வந்து தங்கியிருந்து அவங்களுக்கு தேவையான வந்து நாட்களை வந்து கழித்து கொண்டு செல்லுவாங்க. ஸோ அதையெல்லாம் கடந்து நாங்கள் இன்னும் சில முக்கியமான இடத்தை போய் பார்ப்போம். வெற்றிகரமாக ஐந்து மணி நேர ஓட்டத்தின் பின்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து திருகோணமலையை வந்து ரீச் ஆகிட்டோம்.
வணக்கம், நான் உங்கள் செந்தூரன். நான் இப்போ எங்கே நிற்கிறேன் பார்த்தீங்கன்னா திருகோணமலையில் நிற்கிறேன். நிறைய பேர் வந்து திருகோணமலையில் சுற்றுலா சம்மந்தப்பட்ட தகவல் உள்ள நிறைய இடங்களை வந்து காண்பிக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருந்தீங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சொன்னால் நாம வந்து இப்போ திருகோணமலையில் இருக்கிற சுற்றுலா தலங்கள், அது மட்டும் இல்லாமல் இங்கே நாங்கள் வந்து எங்கே ஸ்டே பண்ணியிருந்தால் என்னென்ன வசதிகளோட வந்து இந்த திருகோணமலையில் ரொம்ப பாதுகாப்பாக வந்து சுற்றி பார்க்கலாம், அதற்கு எத்தனை நாட்கள் தேவைப்படுங்கிற விவரத்தையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணொலியில் வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த காணொலியை தொடர்ச்சியாக பாருங்கள். அதோட வீடியோ காணொலிக்கு முதல் முறையாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் திருகோணமலையில் வைத்தியசாலைக்கு பக்கத்தில் தான் இருக்கிறோம். இந்த பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய சுற்றுலா விடுதிகள் இருக்குது. அதாவது இந்த பகுதியெல்லாம் திருகோணமலை ஹாஸ்பிட்டல் இருக்குது. அதற்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டேக்கி ரெஸ்ட் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
நான் ஏன் இந்த ரெஸ்ட்டை வந்து தெரிவு செய்தேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், முதலாவது இது திருகோணமலை நகரத்தில் இருக்குது. ரெண்டாவது இதற்கு அருகாமையில் திருகோணமலை கடற்கரை இருக்குது. மூன்றாவது மிகவும் ரெண்டு நிமிஷம் இல்லை ஒரு நிமிஷத்துல நடந்து போகிற அளவுக்கு திருகோணமலை ஹாஸ்பிட்டல் இருக்குது. நம்மளுக்கு எதுவும் உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் நேராக போய் வந்து சிகிச்சை எடுக்கக்கூடிய அளவு முதலாவது மருத்துவ வசதி தேவைப்படும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த ரூமே எடுத்துட்டோம். அதனால் நீங்கள் வேறு எதுவும் புறச்சூழல் அது ஏதாவது பிரச்சனை வருமானு யோசிக்காதீங்க. ஏன்னு சொன்னால் இது கடற்கரை பகுதி. அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடற்கரையை தான் வந்து விரும்புவீங்க. ஸோ அவங்களுக்காக தான் வந்து இந்த பீச் சைட்டை வந்து தேர்வு செய்து எடுத்துனாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் திருகோணமலை பீச், அடுத்து திருகோணமலையில் இருக்க கோணேஸ்வரர் கோயில், திருகோணமலை நகரம், அடுத்து இன்னும் சில முக்கியமான திருகோணமலை வைத்தியசாலைன்னு சொல்லி முக்கியமான இடங்கள் எல்லாம் இதுக்கு பக்கத்தில் நாங்கள் நடந்து கூட போய் பார்த்துடலாம். அதனால தான் நான் இந்த இடத்த வந்து தெரிவு செய்தேன். நான்
ரத்த ஓட்டத்தை சீராப்படுத்துறதுக்காக இது ஒரு எக்ஸசைஸ் செய்து கொண்டிருக்கிறார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே திருகோணமலை கடற்கரை தான். இங்கெல்லாம் இந்த கோணேஸ்வரர் கோயிலெல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ கடல் கொஞ்சம் சீற்றமாக இருக்குது, இருந்தாலும் பரவாயில்லை, இன்னும் ஆள் எக்ஸசைஸ் செய்து கொண்டிருக்கிறார்.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பகுதி நாங்கள் சொன்ன அந்த டேக் ரெஸ்ட்டுக்கு பின் பகுதி, கடற்கரையில் சேர்ந்த ஒரு பகுதி தான். அதில் வந்து ஒரு சுற்றுலா பயணி தான் இவர்.
இங்கே பாருங்க என்ன செய்கிறாருன்னு சொல்லி. இது என்ன கலைன்னு தெரிஞ்சால் சொல்லுங்க. அவராக செய்கிறாரா இல்லாட்டி நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு நல்லா செய்கிறாரான்னு தெரியாது. ஆனால் உண்மையாகவே அந்த இந்த இந்த கலையெல்லாம் செய்யும்போது நல்லா இருக்கும். இந்த உடலுக்கு காலையில் சூரிய வெளிச்சத்தில் வச்சு செய்யும்போது நல்லா இருக்கும். இப்போ நேரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக காலையில் எட்டு மணி. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், காலையில் சூரியன் வந்து நம்மளோட உடம்புல பார்த்தா விட்டமின் டி வந்து அதிக அளவில் உற்பத்தி ஆகும். ஸோ அந்த டைமில் அவர் பாருங்கள் எவ்வளோ வெள்ளைக்காராக்கள்லாம் இப்போ உண்மையாகவே எங்களோட கலைகளெல்லாம் வந்து நிறைய வந்து இன்ட்ரெஸ்ட்டாக ரொம்ப ஆர்வமாக வந்து செய்கிறாங்க. அதெல்லாம் இதெல்லாம் வந்து திருகோணமலை கடற்கரை பகுதியில் இருக்கிற சுற்றுலா விடுதிகள் தான் முழுக்க. இப்போ கொஞ்சம் இந்த காலநிலை மாற்றத்தால் இந்த கடல் வந்து கொஞ்சம் சீற்றமாக இருக்குது, அவ்வளோதான். அது திறந்து பார்க்கலாம். இங்கே நிறைய சுற்றுலா பயணிகள்லாம் வருவாங்க மூன்றாம் மாதம் நாலாம் மாதம் அப்படி. ஐயா மறுபடி திரும்ப தொடங்கிட்டார் விளையாட்டுக்கு. நான் பார்ப்போம் இப்போ ஐயாவை. வாங்க,
அப்படியே அவர் செய்தது ஒரு சினிமாட்டிக் வீடியோவை பார்த்துருவோமா?
தலைவர் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார்.
இந்த ஹோட்டலில் தான் நாங்கள் இப்போ வந்து நிற்கிறோம். அதாவது இந்த ஹோட்டலில் பின்பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே வியூ நல்லா இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே வந்து ஒரு வீட்டில் தான் ஒரு செட்டப் இருக்குது. மரத்தாலேயே வந்து ஒரு மேலே பல்கனியெல்லாம் போட்டு வியூவெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அந்த இதுதான் இது. நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம் இது எப்படி இருக்குதுன்னு சொல்லி. ஸோ இதான் வந்து அந்த ஹோட்டலோட பின்பகுதி. மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், பல்கனியை பாருங்கள், வீட்டில் இருக்குது.
நாங்கள் இனிமேல் இந்த கெஸ்ட் ஹவுஸை பற்றி பார்ப்போம். அதாவது இது வந்து ஹோட்டல் இல்லை, இது வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இருக்குது, என்ன காரணத்துக்காக நான் வந்து இதை தெரிவு செய்தேன் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து இனிமேல் முழுமையாக பார்ப்போம். அதோட இங்கே இருக்கிற ரூம் வசதிகளை முதலாவது பார்த்தோம்னு சொன்னால் இங்கே வந்து தனியாக வராக்கள் சிங்கிள்ஸ் ரூமும் இருக்குது. அதே மாதிரி கப்புள்ஸாக வராக்களுக்கு கப்புள்ஸில் வந்து வூட் ரூம்ஸும் இருக்குது. மரங்களால் ஆக்கப்பட்ட ரூம்ஸ் வந்து மேல் பகுதியில் இருக்குது, அதையும் நான் காட்டுறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபெமிலியாக வராக்களுக்கும் வூட் ரூம் இருக்குது, அதாவது மரத்தில் ஆக்கப்பட்ட ரூம். அதே மாதிரி உள்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் ஆடம்பரமான ரூம்ஸ் எல்லாம் இருக்குது. Family and single and couples இவங்களும் மூன்று பேருக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்ற வகையில் வந்து இந்த ரூம் சர்வீஸ் எல்லாம் இருக்குது. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரூம் ஒப்பீட்டு அளவில் இங்கே வந்து மிகவும் குறைவாக இருக்குது. அதோட நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடலில் வந்து குளிக்கிறதுக்கு விருப்பப்படுவாங்க. கடலில் நிலவரத்தை பொறுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இந்த ஃப்ளாக் வந்து பறக்க விடுவாங்க. ஏதாவது வந்து கடல் வந்து ரொம்ப ஆபத்தாக இருக்குது, இங்கே இறங்க வேணாம்னு சொன்னால் இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவப்பு கடலில் வந்து கொடியெல்லாம் பறக்க விடுவாங்க ஆபத்துன்னு சொல்லி. இது மூலமாக சொன்னாங்க இந்த சில சில சமிஞ்சைகளை தெரிஞ்சு கொண்டு நாங்கள் வந்து கடலில் இறங்காத தவிர்த்து கொள்ளலாம். அதே மாதிரி நிறைய சிறுவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி அந்த கடல்களில் வந்து ஆட்டம் போடுறதுக்கு விருப்பப்படுவாங்க. அதுக்கடுத்து தான் நாங்கள் இங்கே இருக்கிற ஒரு ரூம், அதாவது வந்து ஒரு ரூமை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். அதோட இங்கே வந்து நீங்கள் யாராவது தங்குறீங்கன்னு சொன்னால் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியெல்லாம் வந்து இங்கே இருக்குது. நாங்கள் வந்து நேரடியாக இவங்ககிட்டயே தொடர்பு கொள்ளலாம். பார்த்தீங்கனாலே இதற்கேற்ற பேக்கேஜ்களை வந்து அவங்களே வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வாரீங்கன்னு சொன்னால் உங்களுடைய கருத்துக்கள் பற்றி அந்த ரிவ்யூ வந்து இங்கே இருக்கிற சிவத்தில் வந்து நீங்களே எழுதி கொள்ளலாம். அப்படி நிறைய வெள்ளைக்காராக்கள் எழுதி திரும்ப இவங்க வெள்ளை அடித்து திரும்பவும் வந்து வெள்ளைக்காராக்கள் எழுதினதான் இதில் இருக்குது. கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் யூகே, நோர்வே, அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜெர்மன், இந்த நாடுகள்லேருந்து வார ஆக்களும், கனடா, அமெரிக்கா, அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கப்பூர், மலேசியாவிலேருந்து வார அதிகமான மக்களும் இந்த இடத்தை தான் தெரிவு செய்கிறாங்க. என்ன காரணம்னு சொன்னால் இங்கே இருக்கிற அமைப்பு, கடற்கரை சார்ந்த பகுதி, இங்கே இருக்கிற ரூமோட வடிவமைப்பு. இப்போ நீங்கள் இங்கே இருக்கிற ரூம் ஒவ்வொன்றையும் வந்து பார்த்து கொள்ளலாம். இங்கே வந்து என்ன வகையில் வந்து பாத்ரூம்ஸ் இருக்குது, அடுத்தது வந்து பெட்லாம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இதற்கு அடுத்ததான் நாங்கள் வந்து வூட் ரூம்ஸ், அதாவது மரத்தால் ஆக்கப்பட்ட ரூம்ஸை தான் பார்க்குறோம். இப்போ இந்த மரத்தால் ஆக்கப்பட்ட இடத்துல இருக்கிற பல்கனியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த பகுதியில் நிற்கும் போது இந்த கடற்கரை காற்றும் அதோட இந்த பீச் வியூவும் வந்து வேறு லெவலில் இருக்கும். அதோட நாங்கள் இப்போ திறந்து போய் பார்க்குறது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபேமிலி ரூம், அப்படி இல்லைன்னு சொன்னால் கப்பல் ரூம்.
இதற்கு முன்னுக்கு இருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கிள் ரூம். அதில் வந்து தற்சமயம் வந்து ஒரு வெளிநாட்டு நபர் இருக்கிறதால நாங்கள் வந்து அதற்குள்ளே போக முடியாது. அதனால் வந்து நான் வந்து இப்போ ஃபேமிலி ரூம் அப்படி இல்லைன்னு சொன்னால் கப்பல் ரூமை தான் உங்களுக்கு காட்டுறேன். என்ன வகையில் வந்து ரூம்ஸ் இருக்குது, பெட் எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டிகிட்டு இருக்கேன். ஏசியும் இருக்குது, அதே மாதிரி நுழம்போலையும் போட்டிருக்காங்க பாதுகாப்புக்காக. அதுக்கடுத்ததான் இந்த ரூமில் இருக்கிற வடிவமைப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாகவே ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்புன்னு தான் சொல்லணும். நீங்கள் தான் வந்து தெரிவு செய்யணும் உங்களுக்கு என்ன வகையான வந்து ரூம்ஸ் தேவை அப்படிங்கிறத பொறுத்து வந்து ரூமுக்கான கட்டணங்களும் வந்து மாறுபடும். அதோட வந்து இந்த இடத்திற்கு வந்து நீங்கள் என்னுடைய காணொளி மூலமாக பார்த்து போகிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தா நீங்கள் வந்து என்னுடைய தொடர்பு கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் அவங்க மூலமாக வந்து என்ன தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான டூர் பேக்கேஜ் வந்து நான் வந்து உங்களுக்கு நான் காட்டுவேன். அப்படி இல்லை நீங்கள் வந்து இவங்கள் மூலமாகவே போகணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் இவங்கக்கிட்ட இங்கே இருக்கிற நீர் சார்ந்த விளையாட்டுகள் வந்து நிறைய பேக்கேஜுகள் இருக்குது. இவங்க மூலமாக நீங்கள் தொடர்பு கொண்டு அந்த ஒரு பேக்கேஜுகளையும் வந்து பெற்றுக்கொள்ளலாம். நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் தனியாக நான் வந்து என்னை நம்பி வந்தவராக கூட்டிக் கொண்டு இந்த திருகோணமலையில் இருக்கிற நகர பகுதியிலெல்லாம் காட்ட போகிறேன்.
ஓ சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஆட்டோவில் தான் போக போகிறோம். முதலாவது அண்ணா எங்கே போக போகிறோம்? கோணச கோயிலுக்கு.
பீச்சை பார்த்துட்டு அப்படியே.
பீச்சை பார்த்துட்டு கோணச கோயிலுக்கு போவோம். ஓகே. அதோட இப்போ நேரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக ஒன்பது பதினேழு காலையில். இதுதான் வந்து நாங்கள் நிற்கிற ரெஸ்ட். இப்போ இங்கேருந்து பயணத்தை தொடங்கிட்டோம்.
இதுக்கடுத்த காணொலி ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்குது. மேன்னு சொன்னால் இதில் தான் வந்து நாங்கள் திருகோணமலையில் இருக்கிற சுற்றுலாத்தலங்கள் நிறையவே பார்க்க போகிறோம். இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது வந்து கோணேச கோயில் ஆலயம், அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மான்கள் சரணாலயம், அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் நிறைய இடங்கள் வந்து புதுசு புதுசாக பார்க்க போகிறோம். ஸோ இலங்கையில் வந்து திருகோணமலைங்கிறது சுற்றுலாவுக்கு எவ்வளோ முக்கியத்துவமான இடம், எவ்வளோ அழகான இடம்ங்கிறத வந்து நீங்கள் வந்து இந்த காணொலியில் வந்து பார்க்கலாம் இதற்கு அடுத்த காணொலியில். அதனால் இந்த காணொலியை பார்த்தவங்க யாராக இருந்தாலும் அடுத்த காணொலியை வெயிட் பண்ணுங்கள். உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி கீழே வந்து கமெண்ட்டில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். நாங்கள் வந்து இந்த காணொலியோட நிறைவு செய்ய போகிறோம். நாங்கள் இதுக்கு அடுத்த காணொலி எப்படி இருக்க போகுதுங்கிறது வந்து தொடர்ச்சியாக பாருங்கள்.